வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 மற்றும் Group 2க்கான சிலபஸை மாற்றி அமைச்சிருக்கிறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு தொகுதி 2 மற்றும் தொகுதி 2A பணிகள். இதுக்கு தேர்வர்களின் நலன் கருதியும் அரசு துறைகளின் தேவையை கருத்தில் கொண்டு முதல்நிலை பொதுத் தேர்வின் பொதுத்தமிழ் மற்றும் பொது ஆங்கிலத்திற்கான பாடத்திட்டம் மாற்றி அமைச்சிருக்கிறதா இதுல குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டாவதா, ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 4 தொகுதி 4 பணிகளுக்கும் தேர்வர்களின் நலன் கருதியும் அரசு துறைகளின் தேவையை கருத்தில் கொண்டும் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்விற்கான பாடத்திட்டம் மாற்றி அமைச்சிருக்கிறதா இதுல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ குரூப் 2ல முதல்நிலை தேர்வின் பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கிலத்திற்கான பாடத்திட்டமும், குரூப் 4 தேர்வுகள்ல தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்விற்கான பாடத்திட்டமும் மட்டும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறதா இதுல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ சிலபஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நீங்க இந்த ரீசெண்டா வெளியிடப்பட்ட சிலபஸை பார்க்கறதுக்கு டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போயிருக்குங்க. அஃபிஷியல் வெப்சைட் போனதுக்கு அப்புறம் சிலபஸ் அப்படிங்கிற பேஜ் இருக்கும். அந்த பேஜுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு தேர்வு வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் இருக்கும். நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்துக்கலாம். இதுல குரூப் 2 மற்றும் குரூப் 4க்கான சிலபஸை நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்துக்க முடியும். இந்த சிலபஸை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். நீங்க அந்த லிங்க் போய் கூட நீங்க சிலபஸை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதுல பெரும்பாலும் குரூப் 4ல தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கான பாடத்திட்டம் மட்டும்தான் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறதா கொடுத்திருக்காங்க. நம்ம சிலபஸை ஃபுல்லா வியூ பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் இதுல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி குரூப் 2 மற்றும் 2A பணிகளுக்கும் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கிலத்துல மட்டும்தான் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறதா கொடுத்திருக்காங்க. நாம இந்த சிலபஸை பார்த்த வரைக்கும் ஜிஎஸ் அப்படியே இருக்க மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற டாபிக்லாம் எங்க இருக்குன்னு தெரியல, ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். நீங்க இந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க, எந்த சேஞ்சஸ் இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்துக்க முடியும். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.